ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த சுக்கிர கிரகமானது எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, அதிலும் குறிப்பிட்டு இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நவ கிரகங்களுமே தங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால அளவையும் மற்றும் தனித்துவத்தையும் வந்து பெற்றிருக்கும். அதன் அடிப்படையில் தான் நமக்கு பலன்களும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இடத்துல மாறும் பொழுது நமக்கு பல அபரிவிதமான மாற்றங்களானது ஏற்பட போகுது. ஸோ அந்த வகையில் தற்போது ஜூலை மாதத்தில் கிரகங்களுடைய மாதர்களில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர கிரகனுடைய பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பயிற்சியாக வந்து காணப்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த மாதத்தில் மட்டும் சுக்கிர பகவான் ரெண்டு முறை வந்து பயிற்சியாக போகிறாரு. அப்படி இவர் பயிற்சியாக கூட நிலையில் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு கிரகமுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக தாங்க பார்க்கப்படுது. மேலும் கிரகங்களுடைய பயிற்சிகளுக்கு முக்கிய பங்கானது காணப்படுது. இந்த கிரகங்களுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்தில் சுக்கிர பகவான் ரெண்டு முறை வந்து தன்னுடைய வந்து ராசியை வந்து மாற்றப் போகிறாரு. அதாவது முதல்ல சுக்கிர பகவான் ஜூலை மாதம் ஏழாம் தேதி மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடத்திற்கு வந்து கடகராசிக்குள்ள வந்து நுழையிறாரு. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்றாம் தேதி அன்னைக்கு உதயமாகிறாரு. பிறகு மீண்டும் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று சுக்கிர பகவான் சிம்ம ராசியில வந்து நுழைய போறாரு. ஸோ பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சி எல்லாமே ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான வழிகளில் தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும். ஸோ காதல் கிரகமாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைப்பார். அப்படிதான் தற்போது சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானதும் ஏற்பட இருக்குங்க. கிரகங்கள்ல அசுரர்களுடைய குருவாக கருதப்படக்கூடியவர் இந்த சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு ஆகியவற்றினுடைய காரணியாக வந்து இருக்கிறாரு. ஸோ மேலும் இவர் பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் துலாம் ராசிகளுக்கு அதிபதியாகவும் காணப்படுறாரு. இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்குமே மிதுன ராசியில தான் வந்து பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தற்போதுதான் இப்படிப்பட்ட ஒரு அபரிவிதமான மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. கடகராசியில நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பிறகு கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படக்கூடிய சூரியனின் ராசியா இருக்கிற சிம்ம ராசிக்குள்ள வந்து நுழைய போறாரு.
ஸோ சுக்கிர பகவான் கடகராசியில் நுழைந்திருக்கிறதுனால ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து இருக்க போகுதுங்க. அந்த வகையில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். தனுசு ராசி அப்படிங்கிறது நெருப்பு உறுப்பு மற்றும் வியாழன் கிரகம். இந்த ராசியினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு உற்சாகம், அன்பு போன்றவற்றையெல்லாம் அதிகரித்து கொடுப்பாரு. அதே போல் பூர்வீக வாசிகளுடைய தகவல் தொடர்பு திறனும் அதன் காரணமாக மேம்பாடு அடையிறதுக்கு சான்ஸ்லாம் இருக்குது. மேலும் தனுசு ராசியில் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது அந்த நபர் சத்தியத்தின் பாதையை வந்து பின்பற்றுவதையும் அந்தந்த கடமைகளை முழு பக்தியோடு செய்வதையும் வந்து உறுதி செய்கிறாரு. ஸோ இது தவிர தன்னபர்கள் மற்றும் எல்லா விதமான உணர்வுகளையுமே வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்த முடியும். இப்படிப்பட்ட நிலையில தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிகளானது நல்ல ஒரு பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா தனுசு ராசி நேயர்களுக்கு லக்ன வீட்டில் பயிற்சியாகக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்க்கையில பல சாதகமான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. சொல்லப்போனால் இந்த முறை உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமானது. மேலும் உள்ளூர் வாசிகள்லாம் இருக்கீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக யோகா மற்றும் தியானம் போன்றவற்றையெல்லாம் செய்துக்கோங்க. அதே போல் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, வியாபாரிகளுக்கு எல்லாம் அதிக லாபமானது கிடைக்க ஆரம்பிக்கும். சுக்கிரனுடைய பெயர்ச்சி காரணமாக வாழ்க்கையில் திடீர் வெற்றிகளெல்லாம் உங்களை வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் பூர்வீக குடிமக்கள் மற்றும் பணிகளை முடிக்க எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் வந்து பெற போகிறீங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பல்வேறு வகைகளில் மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. காதல் கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் செவ்வாயோட சேரும் பொழுது கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் எல்லாம் ஏற்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி பார்த்தாலும் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த முறை கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்க போகுதுங்க. மொத்தத்தில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கனாலுமே கூட இனி எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்கள் கடந்த ஒரு ஏழு வருடங்களாகவே மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து இருந்திருப்பீங்க. ஏன்னா ஏழரை சனியினால் படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க. தற்போது தான் அதிலிருந்து விடுபட்டு வந்திருக்கீங்க. இருந்தாலுமே கூட உங்களுக்கு ஒரு சில கிரகங்கள் வந்து நல்ல நிலையில் இல்லாதனால பல பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து சந்தித்துட்டு தான் இருக்கீங்க.
இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்குன்னு சொல்லலாம். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை மாற்றி அமைத்துப்பார். இந்த ஒரு நிலையில ஒரு சின்ன காலகட்டங்கள், அதாவது காலகட்டங்கள் குறுகியதாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியானது ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தாங்க அமைஞ்சிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல வேலையை எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான வேலையெல்லாம் கிடைக்குங்க. அதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாமே அமையப்போகுது. இதே தொழிலதிபர்கள் உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் விரிவுபடுத்துறதுக்காக ஒரு சிறந்த நேரமாக இந்த நேரம் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கோங்க. எப்போதுமே ஒவ்வொரு கிரகங்களும் மற்ற கிரகத்தோடு சேரக்கூடிய இடம் எப்படியோ அதை பொறுத்து பலன்கள் எல்லாம் நமக்கு ஏற்படும். அப்படித்தாங்க ஒரு கிரகங்களானது மற்ற கிரகங்களோடு சேரக்கூடாத நிலை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒரு சில கிரகங்கள் ஒன்று சேர்ந்தும் பொழுது அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது மாறுபாடு அடையும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானோடு சேரக்கூடாத கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகம் என்ன மற்றும் சுக்கிரனோடு சேரக்கூடிய கிரகங்கள் என்ன, அதன் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் தனுசு ராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய பயிற்சிகள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டீங்க, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது தனுசு ராசியானது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர பகவானுடைய பயிற்சி எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். பொதுவாகவே ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய இடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அதாவது ஜாதகத்தில் சுக்கிரனுடைய இடம் வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நபர் உங்களுடைய வாழ்க்கையில் சரியான திருப்தியை வந்து கண்டிப்பாக பெற முடியுங்க. அதாவது உங்களுடைய மனம் வலுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் அவங்களுடைய ஆரோக்கியமும் வந்து சிறப்பாக இருக்கும். அதே சுக்கிரனுடைய அருள் தனிநபர்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பு, அழகு, ஆடம்பரம் அப்படின்னு எக்கச்சக்கமான வாய்ப்புகளை வந்து சுக்கிர பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படியெல்லாம் மகிழ்ச்சிகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாரோ, அனைத்து விதமான சுகங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரோ, அதே அளவுக்கு இவர் ஒவ்வொரு கிரகங்களோடு சேரக்கூடாத நிலையும் வந்து பெற்றிருக்காரு. மேலும் நீங்கள் நல்ல பணம் சம்பாதித்து நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை சுக்கிரனுடைய இடம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஸோ ஜாதகத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு வலுவாக இருக்கிறாரா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் சுக்கிர பகவான் ராகு மற்றும் கேது மற்றும் செவ்வாய் போன்ற தீய கிரகத்தோடு வந்து மட்டும் சேர்ந்திருக்க கூடியாதுங்க. இது போல் சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் பல்வேறு விதமான ஒரு பிரச்சனைகளை எல்லாம் வந்து சந்திப்பாங்க. மேலும் அவங்க வாழ்க்கையில் நிறைய தடைகள், போராட்டங்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஏற்படும். அதே செவ்வாய் நி சாணக்கிய நிலையில் இருக்கும் பொழுது அந்த நபர் உணர்ச்சி வசப்பட்டு கோபப்படக்கூடிய நிலைகள் எல்லாம் வந்து ஏற்படுத்திக்குவாங்க.
இதே ராகுவும் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஒரு நபர் பார்த்திங்கன்னா தோல் தொடர்பான பிரச்சனைகள், தூக்க பிரச்சனைகள் அல்லது ஒரு விதமான வீக்கத்தை கூட சந்திக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த சுக்கிர பகவான் ராகு, கேது, செவ்வாய் ஆகிய கிரகங்களோட சேருவது அவ்வளவு நல்லதல்ல. இருந்தாலுமே கூட இந்த வியாழன் போன்ற சுப கிரகத்தோடு சுக்கிர பகவான் சேர்ந்து இருப்பது பார்த்திங்கன்னா வணிகர்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நிறைய நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது அவங்களுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான சான்ஸ் எல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதனால் அவங்க வாழ்க்கையே பார்த்திங்கன்னா ரொம்பவே செழிப்பாக வந்து மாற்றமடையும். கிட்டத்தட்ட இந்த முறை நிகழக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் ரொம்ப ரொம்ப காரணமாக இருக்கார். அந்த வகையில் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் எப்படி உதவுறார் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.